அனைவருக்கும் அடியணின் பணிவான வணக்கங்கள் திரு ரங்கநாதன் ஐயா அவர்கள் சென்னையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு நமது சாஃப்ட்வேரில் உள்ள கஸ்பல் எக்ஸ்டென்ஷன் ஒன் க ரெண்டு கஸ்பல் எக்ஸ்டென்ஷன் டூ எதற்காக உபயோகப்படுத்தப்படுகிறது பிளானட் எக்ஸ்டென்ஷன் பற்றி நிறைய ஜாதக ஆய்வில் நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ள முடிகிறது ஆனால் இந்த கஸ்பல் எக்ஸ்டென்ஷன் லிங்க் பற்றி ஆய்வுகள் ஆய்வுகளில் அதிகமில்லை கஸ்பல் எக்ஸ்டென்ஷன் ஒன் ஆண்டு டூ பற்றி விளக்கம் அதற்கு அதனை உபயோகிக்கும் முறையும் விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு அதாவது கஸ்பல் அப்படின்னா பாவத்துடைய ஆரம்ப டிகிரி பாவத்துடைய ஆரம்ப டிகிரி அப்படின்னா ஒரு பாவம் எங்கே ஆரம்பிக்குதோ அந்த டிகிரியோடைய நட்சத்திரத்தையும் உபநட்சத்திரத்தையும் உபோபநட்சத்திரத்தையும் நாம் வந்து மெயினாக எடுத்துக்கிறோம் அதாவது நம்ம என்ன பண்ணுறோம் பாவ முனைகளை இப்போ திருமணம் அப்படின்னா ஏழாவது பாவத்துடைய ஆரம்ப முனையோட உபநட்சத்திரம் அப்படின்னு எடுத்துகிட்டு வரோம் குழந்தை பிறப்புனா ஐந்தாவது பாவத்துடைய ஆரம்ப முனையோட உபநட்சத்திரம் இதில் நாம் என்ன பண்ணுறோன்னா நட்சத்திரத்தை விட்டுட்டு உபநட்ச உபோப நட்சத்திரத்தையும் விட்டுவிட்டு உபநட்சத்திரத்துக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் எதுக்கு அப்படின்னா புரிந்து கொள்வதற்காக ஏன்னா அந்த கஸ்பல் சப்லாட் அப்படிங்கிறது உபநட்சத்திரத்துக்கு பவர் அதிகமாக இருக்கிறதால அதை மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம் அதை மட்டுமே எடுத்துக்கொண்டால் போதுமானது அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஆனால் ரொம்ப டெப்தாக அனலைஸ் பண்ணும்போது பாவத்துடைய நட்சத்திரத்தையும் பாவத்துடைய உபோப நட்சத்திரத்தையும் நம்ம எடுத்துக்கினாதான் அது கொஞ்சம் சரியாக இருக்கும் உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் இப்போ ஏழாவது பாவமுனைன்னு வச்சுக்கேன் ஏழாவது பாவமுனை வந்து துலாத்தில் பதினேழு டிகிரி மூணு மினிட்டு நாற்பத்தெட்டு செகண்டில் இருக்குதுன்னு வச்சுங்களேன் துலா ராசியில் ஏழாவது பாவம் பதினேழு டிகிரி மூணு மினிட்டு நாற்பத்தெட்டு செகண்டில் இருக்குதுன்னு வச்சுங்களேன் அப்போ இது ஆளக்கூடிய கிரகம் என்பது நட்சத்திரம் என்பது சுவாதி நட்சத்திரம் பதினேழு டிகிரி உங்களுக்கு ராசியில் ஆரம்பிக்குதுன்னா அதனுடைய நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம் உபநட்சத்திரம் நட்சத்திரம் வந்து சுக்கரன் உபோபு நட்சத்திரம் வந்து புதன் அப்போது ஏழாவது பாவமுனையை ஆளக்கூடிய கிரகம் என்பது சுக்கரன் புதன் சாரி ராகு சுக்கரன் புதன் அப்படின்னு மூணு கிரகம் இருக்குது இந்த மூணு கிரகத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஏழாவது பாவத்துடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரைக்கும் இருக்கும் அந்த பேண்டில் அதாவது ஆறு டிகிரி துலாத்தில் ஆறு டிகிரி இருபது மினிட்ல ஆறு டிகிரி நாற்பது மினிட்லேருந்து இருபது டிகிரி வரைக்கும் உங்களுக்கு இருக்கும் இருபது டிகிரி மேலே விசாகம் போயிடும் அப்போ இந்த பதிமூணு டிகிரி அப்படிங்கிறது நம்ம இந்த லக்னத்தில் ஏழாவது வீட்டில் ஏழாவது வீட்டோட அந்த ஆரம்பம் முடிவு இது இந்த நட்சத்திரம் பதிமூணு டிகிரிங்கிறது கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கும் அப்போ ஐம்பத்தஞ்சு நிமிஷத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாேருக்கும் ஒரே மாதிரி கொடுப்பனிங்கிறது பொதுவானது அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா பாவத்துடைய நட்சத்திரத்தை கொஞ்சம் குறைந்த மதிப்பீடாக வச்சுக்கிறோம் சப்லாடுன்னு பார்க்கும்போது எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கும் சுக்கரனுடைய சப்பு வந்து எட்டு நிமிஷத்துலேருந்து சாரி ஒம்பது நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கும் உபோப நட்சத்திரங்கிறது ஒரு நிமிஷம் இருக்கும் நாம் என்ன பண்ணுறோன்னா இந்த சப்லாடு என்பது நடுப்பகுதி நடுப்பகுதி தான் பவர் அதிகம் ஏன்னா ஒரு செயலை ஆரம்பித்து முடிப்பதற்கு போதுமான அளவுக்கு அங்கே நேரம் இருக்கிறதால நாம் என்ன பண்ணுறோன்னா உப நட்சத்திரம் என்பது தான் வலிமையானது அதாவது முதல் இடை கடை அப்படின்னு ஒரு மனித வாக்கிய நம்ம பிரிக்கும் போது முதல் பகுதி அப்படிங்கிறது நமக்கு சொந்தமானது இல்லை நம்ம தகப்பனார் சார்ந்து இயங்குறோம் கடைசி பகுதி நம்ம குழந்தைகளில் சார்ந்து இயங்குறோம் நடுப்பகுதி தான் நமக்கு மட்டுமே சொந்தமானது அந்த மாதிரி இந்த உப நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது அப்படின்ட்டு நம்ம இது வரைக்கும் நம்ம சப்டாடு தான் பார்த்துட்டு இருக்கோம் ஆனால் அதே நேரத்தில் இந்த பாவமுனையோட நட்சத்திராதிபதின்னு சொல்லக்கூடிய அந்த ராகுக்கும் ஏழாவது பாவமுனையின் நட்சத்திராதிபத்தின்னு சொல்லக்கூடிய அந்த ராகுக்கும் ஏழாவது பாவமுனையின் உபோப நட்சத்திரமாதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கும் இங்கே பங்கு உண்டு இப்போ ஒரு பாவமுனையில் நட்சத்திரத்தோட பங்கு எவ்வளோன்னா பதினஞ்சு சதவீதம் உபநட்சத்திரத்துக்கு அறுபது சதவீதம் உபோப நட்சத்திரத்துக்கு இருபத்தஞ்சி சதவீதம் அப்படின்னு நம்ம வந்து புத்தகத்தில் தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு வரோம் என்னென்னா ஒரு அனுமானத்தில் அதாவது அதுக்கு உயர்ந்தது உபநட்சத்திரம் என்பது வலுவானது அப்படின்னு சுட்டி காட்டுவதற்காக நாம் என்ன பண்ணுறோம்னா நட்சத்திரத்தையும் உபோப நட்சத்திரத்தையும் ரெண்டுத்தையும் கூட்டினாவே நாற்பது பர்சன்டேஜ் தான் ஆனால் உபநட்சத்திரத்துக்கு மட்டும் அறுபது பர்சன்டேஜ்ங்கிறதால நம்ம பாவமுனையோட உப மட்டுமே எடுத்துகிட்டு வரோம் இப்போ உதாரணத்துக்கு ஏழாவது பாவமுனையோட உபநட்சத்திரம் சுக்கரன் அப்படிங்கிறது கெட்டு போச்சு சுக்கரன் வந்து காரகனும் கூட அது அப்புறம் அதை சுக்கரனுக்கு வேலை வேறு பிளான் விட வச்சுங்களேன் ஏழாவது பாவமனியோட உபநட்சத்திரம் கெட்டுப்போச்சு அப்படின்னா ஏழாவது பாவமுனோடைய நட்சத்திரமும் உபோபநட்சத்திரமும் நல்லா இருக்குதுன்னு வச்சுங்களேன் அப்போ என்ன ஆகுனா நாற்பது பெர்சன்டேஜ் மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம் அப்போ அறுபது பர்சன்டேஜ் கெட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த லைஃபை வந்து ஓட்டலாம் அதாவது நமக்கு பாவமுனையில் பாவ உபநட்சத்திரங்கள் எங்கேயாவது பாதிக்கப்படும் போது நாம் என்ன பண்ணுறோன்னா பாவத்துடைய நட்சத்திரமோ பாவத்துடைய உப உபநட்சத்திரமோ ரெண்டுமே நல்லா இருந்தால் சிறப்பு அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்றாவது நல்லா இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற நோக்கத்தில் நாம் என்ன பண்ணுறோன்னா அந்த கஸ்பல் எக்ஸ்டென்ஷன் லிங்க் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம் சார் அதாவது பாவமுனையோடைய உப உப நட்சத்திரமும் அதுக்கு வந்து இருபத்தஞ்சி மார்க்கும் பாவமுனையோட நட்சத்திர அதிபதிக்கு பதினஞ்சு மார்க்கும் கொடுக்குறோம் எதுக்கு அப்படின்னா பாவத்துடைய உபநட்சத்திரம் கெட்டு போயிட்டாவே அவ்வளோதான் அப்படின்னு அர்த்தம் இல்லை இது ரெண்டு நல்லா இருந்தால் ஓரளவுக்கு இழுத்துட்டு போகலாம் உதாரணத்துக்கு ஏழாவது பாவத்துடைய உபநட்சத்திரம் ராகு நட்சத்திரம் ராகு நல்லாயிருக்கு நட்சத்திரம் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதன் நல்லாயிருக்கு அப்படின்னா அவருக்கு ராகு தசையோ புதன் தசையோ வரும்போது மனவாக்கில பிரச்சனை வராது இது ஏழாவது பாவத்துடைய உபநட்சத்திரமாக இருக்க எந்த பிளானெட் வருதோ அப்போ வந்து அவருக்கு நிச்சயம் பிரச்சனை வரதான் செய்யும் ஒருவேளை அது வராமல் இருந்தால் ஏ ஏழாம் பாவத்துடைய நட்சத்திரமோ ஏழாம் பாவ முனையோட உபோபநட்சத்திரமோ நல்லா இருந்து அதனுடைய திசை அவருக்கு வந்தால் இந்த ஏழாவது பாவ முனையோட உபநட்சத்திரம் கெட்டு போயிருந்தாலும் கூட அவருக்கு மனவாக்கில் பிரச்சனை வராது இந்த மாதிரி கொஞ்சம் டெப்த்தாக அனலைஸ் பண்ணுறது தான் நம்ம வந்து இந்த அந்த கஸ்பல் எக்ஸ்டென்ஷன் ஒன் டூ அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறோம் இது என்னன்னா ஒரு கிளைண்ட் எதிரில் வந்து உட்காரும் போது நம்ம அளவுக்கு டெப் தான் நல்ல பண்ண முடியாது அதாவது ஒரு கெட்ட பலன் நடக்குது ஐந்தாவது பாவத்துடைய உப நட்சத்திரம் நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுது குருவும் நாலு எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளுதுன்னா நம்ம என்ன பண்ணோன்னா ஐந்தாவது பாவம் முனையுடைய நட்சத்திரம் நல்லா இருக்கா உப நட்சத்திரம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம் அதாவது பொதுவாகவே இந்த கஷ்பல் எஸ் எதுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது ஒரு ஜென்ரலான ஒரு இது நிலையான பாவத்துக்கு சப்லாட் ரொம்ப முக்கியம் நிலையற்ற பாவத்துக்கு அந்த பாவமுனையோட சப்ராடு கெட்டு போயிருந்தாலும் கூட பாவமனியோடைய நட்சத்திரமும் உபோப நட்சத்திரமும் நல்லா இருந்தால் அந்த சம்பவத்தை ஓரளவுக்கு அனுபவிக்க முடியும் உதாரணத்துக்கு ஐந்தாவது பாவம் கெட்டு போனாலும் கூட ஐந்தாவது பாவத்துடைய நட்சத்திரமும் ஐந்தாவது பாவமுனியோட உப உப நட்சத்திரமும் நல்லா இருந்தால் நிச்சயம் குழந்த பிறகுன்னு எடுத்துக்கலாம் ஏன் அப்படின்னா நிலையற்ற பாவங்கள் என்பது தொடர்ந்து நடை அந்த பாவத்தோட செயலில் தொடர்ந்து ஒருத்தர் நடைபெற வேண்டிய ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை அது ஓரளவுக்கு தான் அப்படி ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதுலேருந்து விலகிட்டாலும் பரவாயில்ல அப்போ ஐந்தாவது பாவம் குழந்தை பிறப்பு என்பது நிலையற்ற பாவம் வீடு கட்டுறது என்பது நிலையற்ற பாவம் பயணங்கள் என்பது நிலையற்ற பாவம் இந்த மாதிரி நிலையற்ற பாவத்திற்கு உங்களுக்கு பாவமுனையோட உபநட்சத்திரம் கெட்டு போயிருந்தாலும் கூட உப நட்சத்திரமும் நட்சத்திரமும் நல்லா இருந்துச்சுன்னா அந்த அதனுடைய தசா புத்திகளோ தசையோ புத்தியோ வந்தாலும் கூட அந்த சம்பவத்தில் அவங்களால ஓரளவுக்கு அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து அந்த கஸ்புல் எஸ்டென்ஷன் ஒன் டூ அப்படிங்கிறத தனித்தனியாக எஸ்டென்ஷன் ஒன்றுங்கிறது பாவமுனையோட நட்சத்திரம் எதுவோ அதனுடைய ஸ்டார்லாட சப்ளாடு என்ன எஸ்டென்ஷன் டூ வந்து பாவமுனையோட உபோப நட்சத்திரம் எதுவோ அதனுடைய ஸ்டார்லாட சப்ளாட் என்ன அப்படின்னு போட்டிருக்கோம் அதாவது இந்த பாவ கொடுப்பனை என்பதே பாவமுனை அப்படிங்கிறது மூணு கிரகத்தோட காம்பினேஷன் தான் ராசி அதிபதி நம்ம விட்டுடுறோம் ஏன்னா அது காமன் ஃபேக்டருங்கிறதால பாவத்துடைய ஆரம்ப முனியோட நட்சத்திராதிபதி உபநட்சத்திராதிபதி உப உபநட்சத்திராதிபதி இந்த தான் அந்த ஜாதகத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஸ்டார்டிங்கில் நமக்கு ஜென்ரலாக ஒரு காமன் ஃபேக்ட்ரு உபநட்சத்திரம் நல்லா இருந்தாலும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிறதால உபநட்ச உப உப நட்சத்திரமும் கெட்டு போயிருந்தாலும் கூட அந்த சம்பவம் நடந்துடும் ஆனால் அதே நேரத்தில் என்னென்னா உப உபநட்சத்திரம் நல்லா இருந்து நட்சத்திரமும் உபோப நட்சத்திரமும் கெட்டு போயிட்டு அதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தசையாக வரும்போது அந்த பாவ சம்பந்தமான வகையில் ஒரு பிரச்சனை வருது இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் கேஸ் அதாவது என்னன்னா ஜோதிடம் என்பது கிட்டத்தட்ட ஒரு அனுமானம் நம்ம சொன்னாலும் கூட எல்லா ஜாதகமும் ஒரே மாதிரி இருக்காது இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி தன்மையை கொண்டவங்க இல்லை அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அந்த வெரைட்டிஸில் பாவ நட்சத்திரம் பாவபனை இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே இந்த பாவ முனை அப்படிங்கிற கான்செப்டோ கான்செப்ட்டோட தான் எடுத்துட்டு வரோம் இது தசா புத்திகளோட பொருத்தி நம்ம பார்க்கறதால இந்த முனை என்பதே வெறும் பாவத்தோடைய ஆரம்ப முனையோட உபநட்சத்திரம் மட்டுமல்ல அதுல இருக்குது இருக்கு உபோபநட்சத்திரமே இருக்கு